ஏதோ பிறந்துட்டோங்க, வயசும் ஆயிப்போச்சுங்க. என்னது சொல்லுங்க? வயசும் ஆயிப்போச்சு, இருக்கிற வரைக்கும் ஏதோ கை கால சுகத்தோட வாழ்ந்துட்டு மீதியை நீங்க தான் பிடிக்கணும். போயிடுவோம், போயிடுவோம். போறதுக்காக இல்லைங்க, போறதுக்காக இல்லை, வாழ்றதுக்காக இங்கே வந்திருக்கீங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா. அதுவும் எப்படி வாழ்றதுக்காகனா இப்படித்தான் வாழணும். மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்பட வேண்டும், மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும், மற்றவர்கள் பார்த்து பிரமிக்க வேண்டும், மற்றவர்கள் பார்த்து விரும்ப. வாழ்ந்தா இவங்களை போலதாயா வாழணும்னு நம்ம வாழ்க்கையை பார்த்து ஆசைப்படணும். இப்படித்தான் வாழணும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை தரும்படி தான் தேவன் இந்த காலை வேளையில உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். இதை உங்க தரிசனமா வைங்க. இதை உங்க தரிசனமா, என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? மற்றவர்கள் பார்த்து, நான் மற்றவர்கள் பார்த்துன்னு சொல்லும்போது நீங்க சொல்லணும், நான் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்கதாய், மற்றவர்கள் பார்த்து, மற்றவர்கள் பார்த்து, மற்றவர்கள் பார்த்து விரும்பத்தக்கதாய், பொறாமைப்படத்தக்கதாய், பிரமிக்கத்தக்கதாய், ஆச்சரியப்படத்தக்கதாய், விரும்பத்தக்கதாய். இப்படித்தான் நான் வாழணும். நான் இப்படி வாழ்றதுக்காக தான் இயேசுவோடு வந்து எத்தனை பேர் இணைஞ்சிட்டீங்க?